வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 9. என்னே உங்கள் சேர்த்தி இணைப்பு. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்கழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் கான் எத்தனை போதும் பிரிவாற்ற கில்லாயா தத்துவம் என்று தகவேலோ எம்பாவாய். குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. தந்தத்தால் செய்த கட்டிலில் மிருதுவான பஞ்சனையில் ஏறி கொத்தாக மலர்ந்த பூக்களை சூடிய நப்பின்னையின் மார்பகத்தின் மீது சாய்ந்து படுத்திருக்கும் கண்ணபிரானே, வாய் திறந்து எங்களை வரவேற்க வேண்டும். மையிட்டு விரிந்த கண்களை உடைய நப்பின்னையே, எத்தனை நேரமானாலும் நீ உன் கணவன் துயில் நீங்கி எழுந்து வர உடன்பட மாட்டாய் போலும். இப்படி அவனை விட்டு பிரிவதை நீ வெறுக்காமல் இருப்பது உன் சொரூபத்திற்கும் பெருமைக்கும் சேராது, உன் இயல்பிற்கும் இது பொருந்தாது. இப்படி கூறி கண்ணனையும் நப்பின்னையும் இணையாக வணங்கி துயில் எழுப்பும் பாடல் இது. வெளியே நிற்கும் கோபியர்கள் நப்பின்னையின் பேற்றை எண்ணி பார்க்கிறார்கள். நடு வீட்டில் குத்து விளக்கேற்றி பஞ்சனையில் அவனுடன் இருக்கும்போது பேரு நப்பின்னையுடையது. தாங்கள் கண்ணனை அடைய எத்தனை பாடுபட வேண்டியுள்ளது. கோட்டுக்கால் கட்டில் மேல் வீரபெண்டீர் தம் கணவன்மார்கள் யானைகளை உயிர்ப்பிடியாக பிடித்து அதன் தந்தங்களை கொண்டு வந்து அவற்றால் செய்த கட்டிலில் உறங்குவார்களாம். சாதாரணமாக பஞ்சுமெத்தை கூட 5 விதமான பொருட்களால் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். பஞ்சி, பட்டு, மெல்லிய கம்பளம், மலர், தளிர் என்பன இந்த 5 பொருட்கள். மென்மை, மனம், வெண்மை, அழகு, குளிர்ச்சி என்று 5 விதமான தன்மையை அதில் அமைந்திருக்க வேண்டும். இப்பாடலை வார்த்தைகளால் அதிகம் விளக்காமல் பக்தி உணர்வுடன் மனதில் நினைத்து பார்க்க வேண்டும். முன்பாடலில் நப்பின்னையை எழுப்பியவர்கள் இப்பாடலில் அவளும் அவனுமாக இணைந்துள்ள சேர்த்தியை பாடுகிறார்கள். இறைவனும் இறைவியுமாக இந்த இணைப்பு தான் உலகுக்கு அருள் வழங்குகிறது. பெண்களை வரவேற்க இந்த தெய்வ தம்பதிகளுக்கு இடையே போட்டிதான். நீ முந்தி நான் முந்தி என நப்பின்னையை முந்தினால் இறைவன் அவளை தூக்கி கட்டிலில் கிடத்து அவன் முந்தி வருகிறான், தடுக்கிறார். இந்த அருள் போராட்டத்தில் தலையில் ஓடிய மலர் மொட்டு மலர்ந்து விடுகிறது. கண்ணன் அழகை பார்த்து பார்த்து விரிந்த கண்கள் நப்பின்னைக்குரியது. இந்த கண் வலையில் கைதாகிவிட்டான் இறைவன் என்று கூறுகிறார். கண்ணனை நீ உன் கணவனாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் அவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன். நீ அவனை வெளியே அனுப்பி எங்களுக்கு அருள் செய்ய வழி செய்ய வேண்டும். இதுதான் உன் இயல்பு. அடியார்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு பாலம் போல இருந்து இருவரையும் இணைப்பவள் நீ. இதுதான் பிராட்டியின் தத்துவம், சொரூபம். அது மட்டுமல்ல, இயல்பிலேயே நீ கருணை மிக்கவள். அதை உண்மைப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கோபியர்கள் கேட்கிறார்கள். எச்சரிக்கையுடன் பக்தியோடு பார்க்க வேண்டிய அகத்துறை பாடல் இது. நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.